டமாஸ்கஸ் நகர புனிதர் யோவான். டமாஸ்கஸ் நகர புனிதர் யோவான் ஒரு சிரியன் கிறிஸ்தவ துறவியும் குருவும் ஆவார். டமாஸ்கஸ் நகரில் பிறந்த இவர் எருசலேம் நகருக்கு அருகில் உள்ள மார்சபா என்னும் இடத்தில் உள்ள அவரது துறவற மடத்தில் மரித்தார். பல்துறை வல்லுநராகிய இவர் சட்டம், இறையியல், தத்துவம், இசை முதலியவற்றில் பெரும் ஆர்வமும் புகழும் பெற்றிருந்ததுடன் அவற்றில் வல்லுநராகவும் திகழ்ந்தார். கத்தோலிக்க குருவாக குருத்துவ அருள்பொழிவு பெறுவதற்கு முன்னர் இஸ்லாமிய சமயத்தை தோற்றுவித்த முகமது அவர்களுக்கு பின்னர் அரசாண்ட சிவில் மற்றும் ஆன்மீக முஸ்லிம் ஆட்சியாளரான காலிஃபா என்பவரது தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றியவர் என்றும் கூறப்படுவதுண்டு. பின்னர் அவ்வேலையை விடுத்து துறவியானார். இவர் கிறிஸ்தவ இறையியல் குறித்த பல நூல்களை இயற்றியுள்ளார்.